நம்ம எவ்வளவு திட்டுறோமோ அது ஃபுல்லா நமக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரில இருக்கவங்களுக்கு இருக்காது, நம்ம என்னதான் திட்டினாலும் அது நமக்கே தான் வந்து சேரும்னு சொல்லிட்டு. அது எப்படி நமக்கு டவுட் வரும். இப்ப பாருங்க, அவங்க திட்டுறாங்க, ஆப்போசிட் பர்சன் வந்து ரொம்ப சைலண்டா மௌனமா நீ என்ன வேணா சொல்லிக்கோன்ற மாதிரி சைலண்டா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்களுக்கு கூலா இருப்பாங்களா? அத பார்த்து இன்னும் டென்ஷன் ஆகுமா? இன்னும் டென்ஷன் ஆகும். அப்பயுமே இவங்க வந்துட்டு கூலா அமைதியா மௌனமாவே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப எதிரில இருக்கவங்களுக்கு இருக்க முடியாது, அவங்களுக்கு மென்டல் மாதிரி ஆயிட்டு ரொம்ப சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்ப பாருங்க, இவங்க பாட்டுக்கு இவங்க கூலா இருக்காங்க மௌனமா, ஆனா ஃபர்ஸ்ட்ல இருந்து திட்டினது ஃபுல்லா இந்த ஃபர்ஸ்ட் பர்சன் தான். சோ அவங்க எந்த ரியாக்ஷன் பண்ணாம அதை வாங்கிக்காம மௌனமா இருந்ததால இவங்களுக்கு இன்னும் டென்ஷன் ஆகி இன்னும் டென்ஷன் ஆகி அவங்களுக்கு ரொம்ப கோவம் வர மாதிரி ஆயிடுது. சோ அப்ப அவங்க திட்டின எல்லா விஷயமும் அது திரும்ப அவங்களுக்கே போய் சேருது.